நிறைய பேர் முருகா அப்படிங்கிற நாமத்தை முருகனுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன். முருகாங்கிற நாமத்தை எந்த கடவுளுக்கும் சொல்லலாம். சிவனை கும்பிடும் போது சொல்லலாம், பெருமாளை கும்பிடும் போது சொல்லலாம், அம்பாள் கோயிலுக்கு போனா சொல்லலாம். முருகா அப்படிங்கிறது ஒருமை நாமம் அல்ல, அது ஒரு பன்மை நாமம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். பாதங்கள்னா எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். கால் ரெண்டு இருக்கு. அப்போ பாதங்கள்னா ரெண்டு. மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள்னு சொல்லணும். அப்பதான் எதுகை மோனை சரியா வரும். அப்ப இங்க நாமங்கள்னு சொன்னா முருகான்னு மட்டும் சொல்லக்கூடாது, இன்னொன்னு சேர்த்து சொல்லணும். முருகா கந்தா என்னும் நாமங்கள், இல்ல முருகா கடம்பா என்னும் நாமங்கள், இப்படி ஏதாவது சொல்லணும். ஆனா அவர் இப்படி சொல்லல. ஏன்னா முருகன்ட்ட இருந்து தமிழ் தெரிந்து கொண்டவர் அருணகிரிநாதர். அவருக்கு போய் நம்ம இலக்கணம் எல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனா அவர் அப்படிதான் சொன்னார். ஏன் சொன்னார்னா, முருகன் என்பது ஒரு பன்மை நாமா. மு ரு கு. இதுல தமிழிலே வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணு இனம் இருக்கு. மூணு இனத்திலிருந்து எடுத்து வைக்கப்பட்ட நாமா முருகு என்கின்ற நாமா. அதுதான் மருவி முருகன்னு வந்தது. இதுல மு அப்படிங்கிறது முகுந்தனை குறிக்கக்கூடியது. முகுந்தன்னா பெருமாள் நாராயணர். ரு ரு அப்படிங்கிறது ருத்ரனை குறிக்கக்கூடியது. ருத்ரன் அப்படின்னா சிவன். கா அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கக்கூடியது, பிரம்மா. இப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர் வந்துட்டாங்களா? பிரம்மாக்குள்ள எப்பயுமே சரஸ்வதி உண்டு. அதே மாதிரி மகாவிஷ்ணுக்குள்ள எப்போதுமே மகாலட்சுமி உண்டு. ருத்ரனுக்குள்ள எப்பயுமே அம்பாளுடைய அம்சம் உண்டு. அப்ப முப்பெரும் தேவியரும் வந்துட்டாங்களா? எங்க மும்மூர்த்தியும் எங்க முப்பெரும் தேவியும் இருக்கிறாங்களோ அங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பாங்க. அப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் சொல்லுவதற்கு தகுதியான ஒரு நாமான்னா என்ன நாமா? முருகா. முருகான்னா பிள்ளையார் கோயில்லையும் சொல்லலாம், சிவன் கோயில்லையும் சொல்லலாம், பெருமாள் கோயில்லையும் சொல்லலாம். அதனால முருகா முருகா முருகான்னு சொல்லி நிறைய பேர் முருகா அப்படிங்கிற நாமத்தை முருகனுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன். முருகாங்கிற நாமத்தை எந்த கடவுளுக்கும் சொல்லலாம். சிவனை கும்பிடும் போது சொல்லலாம், பெருமாளை கும்பிடும் போது சொல்லலாம், அம்பாள் கோயிலுக்கு போனா சொல்லலாம். முருகா அப்படிங்கிறது ஒருமை நாமம் அல்ல, அது ஒரு பன்மை நாமம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். பாதங்கள்னா எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். கால் ரெண்டு இருக்கு. அப்போ பாதங்கள்னா ரெண்டு. மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள்னு சொல்லணும். அப்பதான் எதுகை மோனை சரியா வரும். அப்ப இங்க நாமங்கள்னு சொன்னா முருகான்னு மட்டும் சொல்லக்கூடாது, இன்னொன்னு சேர்த்து சொல்லணும். முருகா கந்தா என்னும் நாமங்கள், இல்ல முருகா கடம்பா என்னும் நாமங்கள், இப்படி ஏதாவது சொல்லணும். ஆனா அவர் இப்படி சொல்லல. ஏன்னா முருகன்ட்ட இருந்து தமிழ் தெரிந்து கொண்டவர் அருணகிரிநாதர். அவருக்கு போய் நம்ம இலக்கணம் எல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனா அவர் அப்படிதான் சொன்னார். ஏன் சொன்னார்னா, முருகன் என்பது ஒரு பன்மை நாமா. மு ரு கு. இதுல தமிழிலே வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணு இனம் இருக்கு. மூணு இனத்திலிருந்து எடுத்து வைக்கப்பட்ட நாமா முருகு என்கின்ற நாமா. அதுதான் மருவி முருகன்னு வந்தது. இதுல மு அப்படிங்கிறது முகுந்தனை குறிக்கக்கூடியது. முகுந்தன்னா பெருமாள் நாராயணர். ரு ரு அப்படிங்கிறது ருத்ரனை குறிக்கக்கூடியது. ருத்ரன் அப்படின்னா சிவன். கா அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கக்கூடியது, பிரம்மா. இப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர் வந்துட்டாங்களா? பிரம்மாக்குள்ள எப்பயுமே சரஸ்வதி உண்டு. அதே மாதிரி மகாவிஷ்ணுக்குள்ள எப்போதுமே மகாலட்சுமி உண்டு. ருத்ரனுக்குள்ள எப்பயுமே அம்பாளுடைய அம்சம் உண்டு. அப்ப முப்பெரும் தேவியரும் வந்துட்டாங்களா? எங்க மும்மூர்த்தியும் எங்க முப்பெரும் தேவியும் இருக்கிறாங்களோ அங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பாங்க. அப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் சொல்லுவதற்கு தகுதியான ஒரு நாமான்னா என்ன நாமா? முருகா. முருகான்னா பிள்ளையார் கோயில்லையும் சொல்லலாம், சிவன் கோயில்லையும் சொல்லலாம், பெருமாள் கோயில்லையும் சொல்லலாம். அதனால முருகா முருகா முருகான்னு சொல்லி நிறைய பேர் முருகா அப்படிங்கிற நாமத்தை முருகனுக்கு மட்டும்தான் சொல்லணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் உங்க எல்லாருக்கும் ஒரு உண்மையை சொல்றேன். முருகாங்கிற நாமத்தை எந்த கடவுளுக்கும் சொல்லலாம். சிவனை கும்பிடும் போது சொல்லலாம், பெருமாளை கும்பிடும் போது சொல்லலாம், அம்பாள் கோயிலுக்கு போனா சொல்லலாம். முருகா அப்படிங்கிறது ஒருமை நாமம் அல்ல, அது ஒரு பன்மை நாமம். விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். பாதங்கள்னா எத்தனை இருக்கும்? ரெண்டு இருக்கும். கால் ரெண்டு இருக்கு. அப்போ பாதங்கள்னா ரெண்டு. மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள்னு சொல்லணும். அப்பதான் எதுகை மோனை சரியா வரும். அப்ப இங்க நாமங்கள்னு சொன்னா முருகான்னு மட்டும் சொல்லக்கூடாது, இன்னொன்னு சேர்த்து சொல்லணும். முருகா கந்தா என்னும் நாமங்கள், இல்ல முருகா கடம்பா என்னும் நாமங்கள், இப்படி ஏதாவது சொல்லணும். ஆனா அவர் இப்படி சொல்லல. ஏன்னா முருகன்ட்ட இருந்து தமிழ் தெரிந்து கொண்டவர் அருணகிரிநாதர். அவருக்கு போய் நம்ம இலக்கணம் எல்லாம் சொல்லவே வேண்டாம். ஆனா அவர் அப்படிதான் சொன்னார். ஏன் சொன்னார்னா, முருகன் என்பது ஒரு பன்மை நாமா, மு ரு கு. இதுல தமிழிலே வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு மூணு இனம் இருக்கு. மூணு இனத்திலிருந்து எடுத்து வைக்கப்பட்ட நாமா முருகு என்கின்ற நாமா. அதுதான் மருவி முருகன்னு வந்தது. இதுல மு அப்படிங்கிறது முகுந்தனை குறிக்கக்கூடியது. முகுந்தன்னா பெருமாள் நாராயணர். ரு ரு அப்படிங்கிறது ருத்ரனை குறிக்கக்கூடியது. ருத்ரன் அப்படின்னா சிவன். கா அப்படிங்கிறது பிரம்மனை குறிக்கக்கூடியது, பிரம்மா. இப்போ பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேர் வந்துட்டாங்களா? பிரம்மாக்குள்ள எப்பயுமே சரஸ்வதி உண்டு. அதே மாதிரி மகாவிஷ்ணுக்குள்ள எப்போதுமே மகாலட்சுமி உண்டு. ருத்ரனுக்குள்ள எப்பயுமே அம்பாளுடைய அம்சம் உண்டு. அப்ப முப்பெரும் தேவியரும் வந்துட்டாங்களா? எங்க மும்மூர்த்தியும் எங்க முப்பெரும் தேவியும் இருக்கிறாங்களோ அங்க முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருப்பாங்க. அப்ப எந்த கோயிலுக்கு போனாலும் சொல்லுவதற்கு தகுதியான ஒரு நாமான்னா என்ன நாமா? முருகா. முருகான்னா பிள்ளையார் கோயில்லையும் சொல்லலாம், சிவன் கோயில்லையும் சொல்லலாம், பெருமாள் கோயில்லையும் சொல்லலாம். அதனால முருகா முருகா முருகான்னு சொல்லி.